Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விஷ சாராயம் குடித்து சிகிச்சை பெற்று வருபவர்களை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குநர் எஸ் ரவிவர்மா நேரில் சந்தித்து விசாரணை மேற்கொண்டார். Kallakurichi மாவட்டம் Kallakurichi கருணாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து விஷ சாராயம் குடித்து இதுவரையில் சுமார் நூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஐம்பத்து நான்கு பேர் ஏற்கனவே இறந்துவிட்ட நிலையில் தற்போது உள்நோயாளிகளாக நூற்று நாற்பத்தி ஐந்து பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சிலர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, புதுச்சேரி ஜிப்மர் மற்றும் விழுப்புரம் முண்டியாம்பாக்கம் ஆகிய மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கருணாபுரம் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குநர் எஸ் ரவிவர்மா நேரில் சந்தித்து விசாரணை மேற்கொண்டார். அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.